பழமொழி: அகல உழுகிறதை விட ஆழ உழு. கருத்து: விவசாயம் போன்ற விஷயங்களில் மேலோட்டமாக செய்வதை விட ஆழமாகவும் நுணுக்கமாகவும் செய்வது நல்லது. அகல் வட்டம் பகல் மழை. கருத்து: வானத்தில் சூரியனைச் சுற்றி அகல் வட்டம் போன்ற வண்ண வளையம் தெரிந்தால் அன்று பகல் நேரத்தில் மழை பெய்ய வாய்ப்பு உள்ளது. அசைந்து திங்கிறது யானை, அசையாமல் திங்கிறது வீடு. கருத்து: யானை தும்பிக்கையால் உணவை அசைந்து எடுத்து உண்ணும். வீடு அசையாமல் இருக்கும். ஆனால் அதில் வசிப்பவர்கள் உழைத்து சம்பாதித்த உணவை உண்ணுவார்கள். அச்சமில்லாதவன் அம்பலம் ஏறுவான். கருத்து: துணிந்து தைரியமாக தன் கருத்தை வெளிப்படுத்துபவன் எப்போதும் வெற்றி பெறுவான். அச்சாணி இல்லாத தேர் முச்சாணும் ஓடாது. கருத்து: தேர் ஓடுவதற்கு அச்சாணி எவ்வளவு முக்கியமோ, அதேபோல் ஒரு நிறுவனம் சிறப்பாக செயல்பட திறமையான தலைமை அவசியம். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா? கருத்து: சிறு வயதில் நல்ல பழக்க வழக்கங்களையும் நற்பண்புகளையும் கற்றுக் கொள்ளாத ஒருவன் வயதான பிறகு அவற்றைக் கற்றுக் கொள்வது மிகவும் கடினம். அடக்கமே பெண்ணுக்கு அழகு. கருத்து: ஒரு பெண் தன்னுடைய பேச்சு, நடத்தை மற்றும் சிந்தனைகளில் கட்டுப்பாட்டை கடைப்பிடிப்பது அழகு. அடக்கமுடையார் அறிஞர் அடங்காதவர் கல்லார். கருத்து: அடக்கத்துடன் நடந்து கொள்பவர்கள் அறிஞர்கள் ஆவார்கள். தன்னுடைய பேச்சு, நடத்தை மற்றும் சிந்தனைகளில் கட்டுப்பாட்டை இழப்பவர்கள் கல்வியறிவு இல்லாதவர்களாக கருதப்படுவார்கள். ஆடாது செய்தவன் படாது படுவான். கருத்து: யார் வேலை செய்யாமல் இருக்கிறார்களோ அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். அடி நாக்கிலே நஞ்சும் நுனி நாக்கில் அமிர்தமும். கருத்து: ஒருவனின் பேச்சு நல்லதாகவும் கெட்டதாகவும் இருக்க முடியும் என்பதாகும்.